சில அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜன்தான் கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் வரையிலையும் நம்ம வந்து சலுகை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டு லட்ச ரூபா வந்து கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காது, அப்படி ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணணுங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உடனே இதை செய்தால் ரெண்டு லட்சம் கிடைக்கும் எஸ்பிஐ அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஒரு ஆர்டிக்கலில். அதாவது ஜன்தான் கணக்கு உள்ளவர்கள் ரூபே கார்டுக்கு விண்ணப்பித்தால் ரெண்டு லட்சம் வரையிலும் சலுகை பெறலாம் என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அறிவித்துள்ளது அப்படிங்கிறத ஒரு ஹெட்லைனாக போட்டிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு வந்து நீங்கள் ரீட் பண்ணீங்கங்கிறது தெரியல. ஸோ அதான் நம்ம மக்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம், இது வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கோம். நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் வங்கி கணக்கு சேவையை தொடங்குவதற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த ஜன்தான் கணக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜன்தான் கணக்கு நம்ம வீட்டு பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணதான் இந்த ஜன்தான் கணக்கு. பிரதமர் நரேந்திர மோடியால் பிரதான் மந்திரி ஜன்தான் கணக்கு திட்டம் கொண்டு வரப்பட்டது. மத்திய அண்டு மாநில அரசு நிதியுதவியுடன் இந்த ஜன்தான் கணக்கு வங்கிகளில் நேரடியாக பணம் வந்து செலுத்தப்படுகின்றன அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மத்திய அரசு திட்டங்களில் பயனாளிகளுக்கு வங்கி கணக்குகளுக்கு அதற்கான தொகையை உடனுக்குடன் அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்டாக நம்ம லாக்டவுன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்தான் கணக்கு வச்சுருக்கவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ரெண்டு சிலிண்டர் மூணு சிலிண்டர்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆயிரரூபா ஆயிரரூபான்னு சொல்லிட்டு தொடர்ந்து மூணு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இது எல்லாமே இந்த ஜன்தான் கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. அதனால் இப்போவே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜன்தான் கணக்கு இக்கல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த அக்கௌண்ட் எங்கே போய் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேங்க்லேயுமே வந்து ஜன்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னீங்களா ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. முடிஞ்சால் அந்த ஃபார்முக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து அட்டாச் பண்ணி வைக்கிறேன். அந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஃபோட்டோ இது ரெண்டையுமே கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிசான் அட்டை வந்து வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிசான் அட்டை மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லோன் வாங்கிக்கலாம், மானியத்தோட சப்சிடி மூலியமாக நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த கிசான் கார்டில் சொல்லியிருப்பாங்க. கிசான் கார்டை பற்றி ஆல்ரெடி நம்ம சே வீடியோஸில் வந்து நம்ம சேனல் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஒரு டூ இயர் இருக்கும். அதை போட்டு நிறைய வியூஸ் நிறைய மக்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்க. நிறைய டவுட்ஸும் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஜன்தான் கணக்கு கணக்குக்கு கீழ் ரூபே கார்டுகள் விண்ணப்பித்தால் காப்பீடு வசதி பெறலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ரூபே கார்டு எல்லா டெபிட் கார்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஏடிஎம் கார்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி வந்து கொடுத்துருப்பாங்க. ரூபே, மாஸ்டர் கார்டு இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு சில கார்ட்ஸ்லாம் இருக்குது. அதில் நீங்கள் ரூபே கார்டுன்னு சொல்லிட்டு தனியாக கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்துள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக தனது ட்விட்டர் பக்கத்தில் செய்தி வெளியாகியுள்ள இவ்வங்கி ஜன்தான் கணக்கு திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு ரூபே கார்டுக்கு விண்ணப்பித்தால் ரெண்டு லட்சம் வரையிலும் விபத்து காப்பீடு வசதியை பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி ஜன்தான் கணக்கு திட்டத்தின் கீழ் இதுவரை வங்கி தொடங்கியவர்களுக்கு இனி கணக்கு தொடங்குபவர்களுக்கும் இச்சலுகை வந்து பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதாவது இந்த ஜன்தான் கணக்கு மோஸ்ட்லி நீங்கள் எஸ்பிஐ பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து காப்பீடு வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவாக வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஆதார் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற சொல்கிற சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஜன்தான் கணக்கு ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜன்தான் கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா குயிக்காக போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் சாரி ஜெராக்ஸ் காப்பி வந்து சைன் போட்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் ஆகாமல் கரெக்டாக ஆக்டிவில் இருக்கும். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு சலுகை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். நீங்கள் கொடுத்துருக்குற மொபைல் நம்பருக்கு மெசேஜாகவும் வந்துடும். ஸோ ஜன்தான் கணக்குலாம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின ப்ரீஃப் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து போடலாம். ஜன்தான் கணக்கு வந்து இல்லாதவங்க ஃபார்ம் கீழே கொடுத்துருக்கேன் பிடிஎஃபாக, நீங்கள் வந்து அதை கூட கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட் பேங்க்கில் போய் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். வித்து எந்த ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து கட்டணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு வந்து தெரியுது கிடையாது. ஸோ இதை வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, God bless you.